அன்பு வணக்கம். பொதுவாக பதிப்பகம் வந்ததற்கு பிறகு புத்தகங்கள் வரும். இங்கே புத்தகங்கள் வந்ததற்கு பிறகு பதிப்பகம் வந்திருக்கிறது. பதிப்பகம் திறப்பதற்கு முன்பே புத்தகங்களை உருவாக்கியிருக்கிறார். இந்த மின்னங்காடி என்கிற இந்த நூல் அகத்தை திறப்பதற்கு அவர் என்னை தேர்ந்தெடுத்திருப்பது எனக்கான பெருமை என்று கருதுகிறேன். என்னை ஏன் தேர்ந்தெடுத்திருப்பார் என்று நான் கருதினேன். வேறொன்றும் இல்லை, அவருடைய எழுத்துக்களின் ரசிகர்களில் நானும் ஒருவன் என்பதால் இந்த வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். அமைச்சர்கள் பெரியவர்கள் வந்து திறந்து வைக்க வேண்டும் என்பதை விட நண்பர்களை கூட்டி நண்பர்களில் ஒருவரையே திறந்து வைக்க சொல்லியிருக்கிற நிகழ்வாகவும் இதை நான் பார்க்கிறேன். இன்னும் ஞாலம் நான் படிக்கவில்லை. அவருடைய பெரும்பான்மையான படைப்புகளை நான் படித்திருக்கிறேன். வெட்டுப்புலி நாவலுக்குள் நானே வருகிறேன், நானே கதாபாத்திரமாகவும் வருகிறேன்.
கதாபாத்திரம்.
நண்பர் குணா சொன்னதைப் போல இந்த படை வீடு என்பது பொதுவாக மூவேந்தர் காலம் முடிந்து போனதற்கு பிறகு வரலாறு மிகவும் மங்கலாக இருக்கிறது. 13ஆம் நூற்றாண்டின் இறுதி, 14இன் தொடக்கம், 1310க்கு பிறகு தமிழக வரலாறு சரியாக எந்த இடத்திலிருந்தும் தொகுக்கப்படவில்லை. மாலிகாபூரினுடைய காலமெல்லாம் பிறகுதான் தொடங்குகிறது. எனவே அந்த காலகட்டத்தில் அங்கங்கு சில சிற்றரசர்கள் இருந்தார்கள். அந்த செய்திகளை தொகுத்து நூலாக அவர் எழுதியிருக்கிறார். அவருடைய அந்த குணா குறிப்பிட்ட அறிவியல் நாவலையும் நான் படித்திருக்கிறேன். ஒரு ஊடகவியலாளராக, ஒரு எழுத்தாளராக இருக்கிற ஒருவர் எந்த இடத்திற்கு வந்து சேர வேண்டுமோ அந்த இடத்திற்கு சரியாக வந்திருக்கிறார். ஒரு பதிப்பகங்களை, நூல் நிலையங்களை உருவாக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. பதிப்பகம் இவ்வளவு சின்னதாகத்தான் நம் நாட்டில் இருக்கும். இவ்வளவு இருப்பதே பெரியது என்றுதான் நான் கருதுகிறேன். நான் மிகைப்படுத்தி சொல்லவில்லை. உண்மையாகவே கடைக்கு வெளியே நடைபாதையில் வரிசையாக மக்கள் நின்று கொண்டிருந்த காட்சியை நான் லண்டனில் பார்த்தேன். இது என்ன கடை என்று கேட்டேன். இது இவ்வளவு பேர் வரிசையாக நிற்கிறார்கள் என்றால் அது புத்தக கடையாகத்தான் இருக்கும் என்று சொன்னார்கள். நம்முடைய ஊர்களில் பெரும்பாலும் இந்த டிசம்பர் 31ஆம் தேதி இனிப்பு வாங்குவதற்காக வரிசையில் மக்கள் நின்று நான் பார்த்திருக்கிறேன். சில நேரங்களில் அடிதடியெல்லாம் நடக்கும். அடி வாங்கி கொண்டாவது இனிப்பு சாப்பிட்டு ஜனவரி 1 கொண்டாடி விட வேண்டும் என்று கருதுகிறோம். புதுமை பித்தனின் சில கதைகள் நம் நாட்டில் விற்பனையாகி இருப்பதை விட சோவியத்தில் கூடுதலாக விற்பனையாகி இருக்கிறது. எனவே படிக்கிற பழக்கத்தை எப்படியாவது கொண்டு வந்துவிட வேண்டும் என்று அந்த முயற்சிகளில் இதுவும் ஒன்றாகத்தான் பார்க்கிறேன். இந்த முயற்சிகளை மிகச் சரியாக வணிக ரீதியாகவும் நடத்தி செல்ல வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இல்லையானால் இதில் ஒரு சலிப்பும் சோர்வும் வரும். வெற்றிகரமாக இதனையும் கொண்டு செல்ல வேண்டும். என்னை பொறுத்தளவு பதிப்பகங்களில் இரண்டு அனுபவம் உண்டு. 1987இல் கனிமுத்து பதிப்பகம் என்று ஒன்றை தொடங்கி எல்லோரும் சந்திப்போம். அங்கேதான் பல திட்டங்கள் உருவாகும். புத்தக விற்பனை தவிர மற்ற எல்லாம் சரியாக நடந்தது. எனவே அதை எங்களால் பதிப்பகம் என்கிற முறையில் வெற்றிகரமாக கொண்டு செல்ல முடியவில்லையே தவிர மிகச் சரியான ஒரு சந்திப்பு மையமாக அண்ணா சாலையில அது இருந்தது. கவிஞர் மேத்தா, நான் எல்லாம் இன்குலாப் எல்லோரும் மாலையிலே சந்தித்துக் கொள்ளுகிற இடம், பல போராட்டங்களுக்கு திட்டமிடப்பட்ட இடம் எல்லாம் அதுதான். இப்போது அந்த அனுபவத்தையும் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் கருஞ்சட்டை பதிப்பகத்தை லாபம் தருகிற பதிப்பகமாகவும் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பது அடிப்படையான உண்மை. நிறைய செய்திகளை ஒரு 6 ஆண்டுகளில் 122 புத்தகங்களை கொண்டு வந்திருக்கிறோம். எனவே இப்படி இந்த மின்னங்காடியை நான் எங்கள் கருஞ்சட்டை பதிப்பகத்தினுடைய நட்பு சகோதர பதிப்பகமாக பார்க்கிறேன். சேர்ந்து வளர்வோம், தமிழ்நாட்டின் கருத்துக்களை சேர்ந்து பரப்புவோம், இணைந்து செயல்படுவோம். அத்தனை பேருக்கு என் அன்பு வணக்கம். நன்றி.